அனைவருக்கும் வணக்கம். எங்களது யூடியூப் சேனலில் வந்து ஆன்மீக நிகழ்வை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த ஆன்மீக நிகழ்வை எங்களுக்கு பார்த்து பல்வேறு விதமான பாராட்டுகளை தெரிவித்த அனைவருக்கும் எங்களது யூடியூப் சேனல் வழியாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தகைய சூழ்நிலையில் வந்து சுச்சுவேஷனில் நிறைய பேர் நேயர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அடிஷ்னலாக கொஞ்சம் வேலை வாய்ப்புகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், மற்றபடி ரியல் எஸ்டேட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், அந்த மாதிரி ஹெல்த்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், இல்லை சில தொழில் வியாபார வளர்ச்சியை பற்றி எங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணித்தாங்க, மற்றபடி நிறைய விஷயங்கள் எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய கோயில் திருவிழாக்களை பற்றி எங்களுக்காக கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் போடுங்க, இப்படியெல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக மக்களுக்கு வந்து ஏதாவது சேவை பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறோம். அப்படி பார்க்கும்போது நம்ம முத வந்து வேலை வாய்ப்பு நாங்கள் நிறைய இடங்களுக்கு போயிட்டு இருக்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, என் பையனுக்கு படிச்சிருக்கான், பிஇ முடிச்சிருக்கான், வேலை இல்லை, ஏதாவது சப்போர்ட் பண்ணி தாங்க உங்களுக்கு தெரிஞ்சதாக இருந்தால். அப்போ நாங்கள் இதை பற்றி கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணோம். கொஞ்சம் ஒரு சில தனியார் வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் தொடர்பு கொள்ளும்போது நிறைய ஜாப் இருக்குது சார், நீங்கள் யாராவது ஆள் ஏதாவது பசங்க ஏதாவது படிச்சுட்டு இருந்தாங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. இப்போ அது சம்மந்தமாக ஒரு பார்ட்டாட்டே நம்ம வந்து யூடியூப் சேனல் வழியாக கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு விரிவான ஒரு விளக்கமாட்டம் கொஞ்சம் ஒரு தனி நிகழ்ச்சியாட்டே நாங்கள் போடலாம்னு நினைக்கிறோம். இதனால நிறைய பசங்களுக்கு வந்து வேலைகள் கிடைக்கிறதுக்கான ஒரு தனியார் துறையில அட்லீஸ்ட் வேலை கிடைக்கிற ஒரு வாய்ப்பை எங்கள் சேனல் வழியாக உருவாக்கலாம்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தோடு நாங்கள் அதையும் ஆரம்பிக்க இருக்கிறோம். அதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டால் நம்ம என்ன வந்து ரியல் எஸ்டேட் இன்னைக்கு நிறைய பேர் வந்து இன்றைக்கி வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, சொந்த இடம் இருக்கும், அதை விற்க முடியாமல் இருப்பாங்க, இல்லை சொந்தமாட்டு இடம் வாங்கணும் வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு யாரை தொடர்பு கொள்ளணும், யாரை கரெக்டான நபர் யாருன்னு தெரியாமல் இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி நபர்களுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம யூடியூப் சேனல் வழியாக சில லீகலான இடங்களை நாங்களே முதலே சர்ச் பண்ணி இது இடம் வந்து பிரச்சனை இல்லாத இடம்னு தெரிஞ்சால் அந்த இடங்களை பற்றி நாங்கள் வந்து ப்ரொமோஷன் பண்ணலாம். நம்ம வீடியோ யூடியூப் சேனல் வழியாக நம்ம அந்த இடத்த பற்றி அதனோட டீட்டெயில் பற்றி உங்களுக்கு போடுறோம். நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை பார்த்து அந்த கான்டாக்ட் நம்பரை பார்த்து முடிஞ்சளவு ஓனரோட நம்பர் போடுறோம், இல்லை எங்களை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு நல்ல இடங்களா பார்த்து வாங்கி தரதுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செய்கிறோம். அதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டால் என்ன, நிறைய பேர் வாடகை வீடு கட்டி வாடகை வீடு வச்சுருப்பீங்க, யாருக்கு தகுந்த நபர்களுக்கு வாடகை கொடுக்க முடியாமல் சரியான நபர் கிடைக்காம இருப்பீங்க. நாங்கள் அதையும் பற்றி நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களோட ஸ்பாட்டுக்கு வந்து உங்கள் வீடு எத்தனை வீடு வாடகை கொடுக்குறீங்க என்ன டீட்டெயிலை பார்த்து அதை ஒரு வீடியோவாக எடுத்து நாங்கள் போடும்போது உங்களை தொடர்பு கொள்ள ஒரு வாய்ப்பு இருக்கும். உங்களோட வீடு நல்ல நபருக்கு அந்த வீடு வாடகைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சிலவங்க லீஸுக்கு ஏதாவது இடங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு தொழிற்சாலையோ இல்லை ஒரு கம்பெனியோ ஆரம்பிக்க இடம் வேணும்னு கேட்டுட்டு இருப்பீங்க, ஒரு ஏக்கரோ 50 சென்ட்டோ நம்ம கேட்பீங்க. அப்போ தகுந்த இடம் எங்கடா தேடலாம்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி நபர்களுக்கும் நாங்கள் உதவி பண்ணணும்னு நினைக்கிறோம். ஏன்னா எங்கெங்கே காலி இடம் யாராவது லீஸ் கொடுக்குறாங்களா, இல்லை ஒத்தி காட்டு கொடுக்குறாங்களா, இந்த மாதிரி நீங்கள் இதை இடங்களை பார்த்து அந்த இடங்கள்ல என்ன செய்யணும், அந்த நபரோட கான்டாக்ட் நம்பரை வாங்கி உங்களுக்கு தொடர்பை ஏற்படுத்தி உங்களுக்கு அதன் மூலமாக ஏதாவது தொழிலோ ஒரு கம்பெனியோ வைக்கிறதுக்கான இடத்த நாங்கள் உருவாக்கி தர்றதுக்கு எங்கள் யூடியூப் சேனல் வழியாக ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கு அடுத்தது எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி வந்து முக்கியமாக நாங்கள் எங்களோட நேயர்கள் வந்து கேட்டாங்க, சார் வந்து இருக்கட்டும் சார், நீங்கள் வந்து இன்னைக்கு எடுத்துகிட்டு அந்த சாப்பிட்ற உணவு அவ்வளோ விஷமாக இருக்குது, நீங்கள் அதுக்கு ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணுங்க சார்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது இன்றைக்கி நாங்களும் விசாரித்தோம், நிறைய இன்றைக்கி இப்போ நம்ம அன்றாடம் வாங்கக்கூடிய பொருள் எடுத்துக்கிட்டால் இன்னைக்கு சோப்புலேருந்து பேஸ்ட்லேருந்து இந்த எண்ணெய்கள், அதில் ஒரு அன்னைக்கு கூட ஒரு டாக்டர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், இன்றைக்கி கம்ப்ளீட்டாக நோய்களுக்கு காரணமே எண்ணெய்ன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு மாற்று வழி என்ன சார் நாங்கள் டாக்டரை கேட்கும்போது அவர் சொன்னார், நிறைய ஆர்கானிக் எண்ணெய்கள் வருது, அதில் வந்து அந்த எண்ணெய்களை அதை வந்து மக்களுக்கு தெரியாமல் இருக்குது. அவங்க என்னென்னா சீப்பாக கிடைக்குன்னு சொல்லி லோக்கல் எண்ணெய்களை வாங்கி சமையல் யூஸ் பண்ணாங்க தான் இன்றைக்கி ஹார்ட் அட்டாக்கோ சிறு வயதில் மரணங்களோ அந்த மாதிரிலாம் நடக்குது. அப்போ நீங்கள் அதை பற்றி ஒரு ப்ரோக்ராமை போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், சில ஆர்கானிக் ப்ராடக்டை பற்றி கொஞ்சம் சர்ச் பண்ணோம். அதுக்கு சில கடைகள்லாம் இருக்குது. அந்த கடைகளில் நாங்கள் என்ன செஞ்சோம், வாங்கி முதல் சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருக்குது, எங்களுக்கு என்ன ஹெல்த்லாம் நல்லா இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது. அப்போ அதை உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணும்போது நீங்கள் அதை வாங்கி சாப்பிட்டு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பீங்கிற எண்ணத்தில் அப்படி ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறோம். இதுவும் ஒரு சேவை அடிப்படையில் தான் அந்த மேக்ஸிமம் நிகழ்ச்சிகளை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வர போகிறோம். அதுக்கு அடுத்தால எடுத்துக்கிட்டால் நிறைய இடங்கள்ல வந்து எடுத்துக்கிட்டால் அந்த ஊர் திருவிழாக்கள் நடக்கும். இந்த ஊர் திருவிழாக்கள் நடக்கும்போது அந்த திருவிழாக்கள் பற்றி சிறப்பான திருவிழாவாக இருக்கும். ஊர் கூடி பல லட்சம் செலவு பண்ணி பண்ணுவீங்க. ஆனால் வெளியே அவங்க உங்கள் ஊருக்குள்ளே மட்டுமே அந்த திருவிழா தெரிஞ்ச மாதிரி இருக்கும், வெளி உலகுக்கு தெரியாமல் இருக்கும். இனி நாங்கள் என்ன சொன்னால், உங்களை நீங்கள் வந்து திருவிழா நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் முடிந்தவரை எங்களுக்கு டைம் இருக்கும்போது உங்கள் திருவிழாவுக்கு முடிந்தவரை வந்துடுவோம். நீங்கள் சொன்னீங்கன்னா வந்து அந்த திருவிழாவை பற்றி, அந்த உங்கள் ஊர் கோயில் திருவிழாவோ கொடை விழாவோ இந்த மாதிரி நிகழ்ச்சி இருக்கும்போது அதை எங்களோட யூடியூப் சேனல் வழியாக நாங்கள் எடுத்து அதை உங்கள் ஊருக்கு மட்டும் தெரிஞ்ச அந்த விசேஷத்தை வந்து உலகம் ஃபுல்லாக தெரிய வைக்கணுங்கிற ஒரு சேவை அடிப்படையில் நாங்கள் அதை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தரோம். ப்ளஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்ல உங்களோட கோரிக்கையை ஏற்று நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எங்கள்கிட்ட சொல்லும் பட்சத்தில் நாங்கள் அதை வந்து பல விதங்களில் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கிற விதத்தில் எங்கள் யூடியூப் சேனலில் ஒவ்வொரு ப்ரோக்ராமாக பார்ட் பார்ட்டாக நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சி, ஒரு நாள் வேலைவாய்ப்பை பற்றி வீடியோ போடுறோம்னா அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தை பற்றி ஒரு வீடியோ போடுவோம். இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டை பற்றி ஒரு வீடியோ போடலாம்னு ஐடியா வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் உங்கள் ஊர் திருவிழாக்களை பற்றி ஒரு வீடியோ. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சிலவங்க வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ இல்லை ஒரு கடையோ ஒரு மெடிக்கல் ஷாப்போ வச்சுருப்பாங்க. இப்போ அந்த மெடிக்கல் ஷாப் வந்து அவங்க வந்து சில இடங்களில் பார்த்தா நமக்கே தெரியும், மெடிக்கல் ஷாப்பில் 50% ஆஃபர், 20% ஆஃபர்னு போட்டுருப்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து என்ன, அவங்க நேயர்கள் வந்து எங்களை கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் அவங்களோட கடைக்கு வந்து அவங்களோட கடையை பற்றி ஒரு வீடியோவை ஃபுல்லாக எடுத்து அவங்க எந்த மாதிரி ஆஃபர் கொடுக்குறாங்க, அவங்கள்ட்ட என்ன மாதிரி ஸ்பெஷல் இருக்குது கடைகளில், இதெல்லாம் வந்து நாங்கள் எங்களோட யூடியூப்பில் போடும்போது உங்களுக்கு அதன் மூலியம் உங்களுடைய வியாபாரம் வந்து விருத்தி அடைகிறதுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச எங்கள் யூடியூப் சேனல் வழியாக ஒரு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைக்கிறோம். இதுக்கு நீங்கள் தொடர்ந்து இது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியை மட்டும் பார்த்து கொண்டு இந்த வாடிக்கையாளர்கள் எங்களை மேலும் தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெறணும். எங்களுடைய சேனலுடைய வழியாக எல்லோருக்கும் எல்லாம் வந்து வளர்ச்சியை உருவாக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு நாங்கள் இந்த அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் எடுக்க இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு இதை தொடர்ந்து ஆன்மீக நிகழ்ச்சிக்கு தந்த ஆதரவு போல் இதற்கும் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தரணும்.